ஏன் தமிழர்கள் வாக்கு போடவில்லை? தமிழர்கள் அவனை வெறுக்கிறார்கள். அவன் சிங்கள விசுவாசி, அதனால் அவனுக்கு பதவி. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த மண்ணில் தமிழின எதிரியும் தமிழின துரோகியும் சுதந்திரமாக நடமாட முடியும், வாழ முடியும். தமிழன் மட்டும்தான் இங்கு வாழ முடியாது. நாடு தமிழ்நாடு, ஆனால் இது தமிழர்களுக்கு சுடுகாடு. என் அன்பு சொந்தங்களே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டக்ளஸ் தேவானந்தாவை எப்படி நீங்கள் தப்பிக்க வைக்கலாம்? ஒரு தேடப்படுகிற ஒரு கொலை குற்றவாளியை எப்படி இந்த தேசத்தின் பிரதமர் கை கொடுக்கலாம் என்று கேள்வி எழுகிறது. வழக்கு கொடுக்கிறார்கள் என் அன்பு தம்பிகள். வழக்கை திசை திருப்ப வேண்டும். நாளேடுகளும் தொலைக்காட்சிகளும் அது குறித்தே பேசுகிறது. ஒரு பக்கம் போபால் விஷவாயு, இன்னொரு பக்கம் ராஜபக்சேயும் டக்ளஸ் தேவானந்தாவும் இந்தியாவுக்கு வந்து திரும்பிய செய்தி. தமிழ் இனத்திற்கு இந்தியா செய்த பெரும் துரோகத்தை தமிழகத்தின் நாளேடுகளும் பெரும் பெரும் தலைவர்களும் எடுத்து மக்களிடையே பேசுகிறார்கள், பரப்புகிறார்கள். இதை திசை திருப்ப என்ன முயற்சி? வெடித்தது விழுப்புரத்தில் ஒரு குண்டு. வைத்தது யார்? யார் யார் வைத்தார் என்று யார் யார் தேடுகிறார்களோ அவர்கள்தான் வைத்தவர்கள். என் அன்பு தம்பி தமிழ்ச்செல்வன் சொன்னது போல, திரளாக திரண்டிருக்கிற என் தமிழ் சொந்தங்களே, உங்கள் மீது சத்தியம் செய்து சொல்கிறேன், ஒருபோதும் இந்த இழிசெயலை பிரபாகரன் தம்பி எவனும் செய்ய மாட்டான். ஏன் ஏன் பிரபாகரன் பிரபாகரன் ஒருபோதும் வன்முறையை நேசித்தவன் அல்ல, அவன் வன்முறைக்கு எதிரானவன். என் அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் வன்முறையை காதலிக்கும், வன்முறையை நேசிக்கும் மனநோயாளிகள் அல்ல. என் அருமை தமிழ் தம்பிகளே, என் பாசத்திற்குரிய உறவுகளே, நாங்கள் வன்முறையை நேசிக்கும் மனநோயாளிகள் அல்ல, தமிழ் தேசிய விடுதலையை நேசிக்கும் போராளிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் அருமை தலைவன், என் அன்பு அண்ணன் பிரபாகரன் ஒருபோதும் வன்முறையாளன் அல்ல. இங்கே திரளாக கூடியிருக்கிற என் உயிருக்கு இனிப்பான தமிழ் சொந்தங்களே, புலியாக ஒருவன் உடை போடுவதற்கு முன்பு நாம் விடுதலைக்காக, தாயக விடுதலைக்காக போராடுகிற தமிழீழ மண்ணை தவிர வேறு எந்த மண்ணிலும் ஒரு சின்ன அசம்பாவிதத்தை கூட நிகழ்த்தக்கூடாது என்று சத்திய பிரகடனம் எடுத்தவர்களால் புலி உடுப்பையே போடுவார்.
இதுவரை விமான தாக்குதல்களை நிகழ்த்திய விடுதலை புலிகள் ஏதாவது ஒரு பொது மருத்துவமனையிலோ, ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்திலோ, ஏதாவது ஒரு சந்தையிலோ, வணிக வளாகத்திலோ குண்டு வீசியதாக இங்கே தூக்கு திரண்டிருக்கிற பெருமக்கள், கற்றறிந்த சான்றோர்கள், நாள்தோறும் நாளேடுகளை படிக்கிறவர்கள் வாசித்ததுண்டா? கட்டுநாயக்கா விமானத்தளத்தில் குண்டு வீசிய பிரபாகரனுக்கு பொது விமானத்தளத்தில் வீசுவதற்கு எவ்வளவு நேரமாகும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். பலாலி விமானத்தளத்தை தாக்கியவன் பள்ளிக்கூடத்தை தாக்குவதற்கு எவ்வளவு நேரமாயிருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எண்ணற்ற என் அக்கா தங்கையின் தாய்மார்களை பாலியல் வல்லுறவு கொண்டு படுகொலை செய்தான் சிங்களன். பழிக்கு பழி, பதிலுக்கு பதில் என்ற நோக்கிலாவது ஒரு சிங்கள பெண்ணின் தாவணியை தொட்டு இழுத்தார்கள் விடுதலை புலிகள் அல்லது தமிழீழ தம்பிகள் என்று எவராவது ஒரு செய்தி படித்ததுண்டா? ஏன்? தமிழனுடைய மரபு, தமிழனுடைய பண்பாடு, தமிழனுடைய மாண்பு. காட்டுக்குள் இருந்தால் முப்பது ஆண்டுகளாக வீரப்பன் நாகப்பாவை கடத்தி அவன் நயன்தாராவையோ நமிதாவையோ கடத்தியதுண்டா? நாட்டுக்குள் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் குடிக்கிறார்கள், கூத்தாடுகிறார்களே, காட்டுக்குள் இருந்த அவன் தன் மனைவி தவிர வேறொரு பெண்ணை தொட்டதுண்டா? காட்டுக்குள் இருந்தவன் சாராயம் குடித்ததுண்டா? சிகரெட்டு குடித்ததுண்டா? வெத்தலை வாக்கு போட்டதுண்டா? ஏன்? அவன் உண்மையிலேயே மானமுள்ள தமிழ் வீரன், நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த வீரன். ஆனால் இதையெல்லாம் எவனவன் செய்யலையோ அவனெல்லாம் இந்த தேசத்தின் ஏடுகளுக்கும் உலக நாடுகளுக்கும் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள். என் அன்பு தம்பி ரூபன் இறுதியாக வான்படை தாக்குதல் நிகழ்த்தப் போகிற போது ஒரு கடிதம் எழுதியிருந்தான். உணர்வுள்ள தம்பிமார்கள் அதையெல்லாம் இணையதளத்தில் வாசித்திருப்பீர்கள். தலைவர் திரும்ப திரும்ப சொல்வது, நீங்கள் தாக்குதல் நடத்தும் போதே மிக கவனமாக நாம் இலக்கு நோக்கி ராணுவ தளவாடங்கள் மீதுதான் தாக்குதல் நடத்த வேண்டும். பொதுமக்களுக்கு பாதிப்பு வருகிற மாதிரி எந்த நடவடிக்கையும் நீங்கள் செய்துவிடக் கூடாது என்று சத்தியம் வாங்கிக் கொண்டுதான் பறக்கவே அனுமதிப்பார். அனுராதபுரத்தை தாக்கிய அந்த தாக்குதலில் சென்ற தம்பிமார்களுக்கு ஒவ்வொருவருக்கும் சத்தியம் வாங்கிக் கொண்டுதான் அனுப்புவார்கள். கடைசியில் இறுதி என்ன சத்தியம்? உங்கள் இலக்கு நம் இனத்தின் மீது தாக்குதல் நடத்துகிற ராணுவ வீரர்கள் மீதுதான் நம் இலக்கு இருக்க வேண்டுமே ஒழிய, அந்த ராணுவ வீரர் தப்பி தவறி நீங்கள் தாக்குதல் நடத்துகிற போது ராணுவ வீரருடைய மனைவியோ குழந்தையோ குறுக்கே வந்தால் தாக்குதலை நிறுத்திவிட்டு அவர்களை பத்திரமாக சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் சேர்த்துவிட்டுத்தான் சண்டை போட வேண்டும். இதுதான் அவருடைய மரபு. ஈழ போராட்டம் வீழ்ந்ததற்கு என் அருமை தம்பிகளே, என் அருமை சொந்தங்களே, முழுமுதற் காரணம் நான் சொல்லுகிறேன், பிரபாகரன் நல்லவனாக இருந்தது மட்டும்தான். பிரபாகரன் சத்தியவானாக, நேர்மையானவனாக, உண்மையானவனாக, ஒரு தாய் உள்ளம் கொண்ட ஒரு மனிதனாக இருந்த ஒரே காரணம்தான் அந்த போராட்டம் வீழ்ந்தது. ராஜபக்சேக்கு இருக்கிற அந்த அரக்க குணத்தில் அரைவாசி இருந்திருந்தாலும் சிங்களன் ஒருவன் கூட உயிரோடு இருந்திருக்க மாட்டான். கடைசி நிமிடம் சுற்றி வளைத்தாய்விட்டது. கடைசி நிமிடம் இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் இருபது இரண்டு லட்சம் மக்களை சுற்றி வளைத்தாய்விட்டது. சுற்றி ராணுவ வண்டிகள் மழை பொழிவது போல குண்டுகளை வீசுகிறது, நெருப்பு மழையாக கொட்டுகிறது, நெல்லை தூற்றுகிற போது சிதறுகிற பறவை போல தலையும் காலும் உடலுமாக சிதறுகிறது. தரையில் யாரும் கால் வைக்க முடியாது. தமிழ் தாய்மார்கள் தம்பிகள் நம் சொந்தங்களின் உடலில் தான் தலையில் தான் கால் வைக்க முடியும். எங்கும் தரையெங்கும் நனைந்திருக்கிறது, தண்ணீரால் அல்ல கண்ணீராலும் ரத்தத்தாலும். என் அருமை சொந்தங்களே, அந்த நிலையில் எண்ணற்ற படை தளபதிகள் தலைவரிடத்திலே கேட்கிறார்கள், இப்போது சொல்லுங்கள், இப்போது கூட சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். மௌனமாக இருந்தார், மௌனமாக இருந்தார். இப்போது கூட சொல்லுங்கள் என்று சொன்ன நேரத்தில் கையெழுத்திருந்தார். கொழும்பில் மட்டும் இரண்டு லட்சம் சிங்களம் ஒரே நேரத்தில் சென்றிருக்கும். காரணம் என்ன? காலங்காலமாக ஒரு தேசிய விடுதலைக்கு போராடுகிற போராட்டத்தை புரிந்து கொள்ளாது இந்த உலக வல்லாதிக்க நாடுகளும் இந்திய பெரும் துணைக்கண்டமும் என் இன விடுதலை போராட்டத்தை ஒரு பிரிவினைவாதம் என்றும் பயங்கரவாதம் என்றும் பறைசாற்றி அளிக்க துடிக்கிறதே. தமிழ் தேசியத்தின் ஆழ்ந்த விருப்பத்தை அறிந்து கொள்ளாது எம் இனத்தை அழித்து ஒழிக்க துடிக்கிறதே. எம் இனத்தின் மீது சுமத்தப்பட்ட இந்த பயங்கரவாதி என்ற பழித்தொகை துடை தெரிய முடியாதா என்ற ஒற்றை காரணத்துக்காகத்தான் எங்கள் தலைவன் பிரபாகரன் கடைசி நிமிடம் வரை ஊமையாக இருந்தான். என் அருமை தமிழ் சொந்தங்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்களெல்லாம் நம்மை பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று சொல்பவர்களெல்லாம் யார்? கண்முன்னே பெற்ற தாயை பிறிதொரு ஆண்மகன் உடலுறவு கொள்வதை இவர்கள் பார்த்ததுண்டா? பெற்ற தாயந்திற்கு முன்பே பதினெட்டு பதினாறு வயது நிரம்பிய பிள்ளைகளை பிறிதொரு ஆண்மகன் எல்லோரையும் கட்டி போட்டுவிட்டு கண்ணு முன்னே கற்பழித்து கொலை செய்வதை இங்கு எவனாவது பார்த்ததுண்டா?